சூப்பரான ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு நிஃப்டி. ஆனால் கீழே விழுந்திருக்கான். ஆனால் ட்ரெண்ட் என்னன்றதை இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம், சரிங்களா? நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அருமையான ஒரு கேப் அப் ஓப்பனிங்கில் 33 பாயிண்ட்ஸ் மேலே முடிஞ்சிருக்கான். ஸோ மேலே முடிஞ்சிருக்கான்றதோட எங்கே ஓப்பன் ஆனு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 25,142, சரிங்களா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 25,100 உடச்சிட்டா நிஃப்டி நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அருமையான ஒரு நெக்ஸ்ட் சப்போர்ட்டில் போய் அழகாக சூப்பராக உட்காந்துட்டான். ஸோ இனிமேட்டு நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நிஃப்டி நாளைக்கு இதுக்கு பக்கத்துலேயே ஓப்பன் ஆகி அப்படியே மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் ரொம்ப நிறையா இருக்குது. அதாவது நாளைக்கு பக்கத்துலேயே ஒரு க்ரீன் கலர் கேண்டில் ஃபார்ம் ஆகி மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப நிறையா இருக்குது, சரிங்களா? நிஃப்டி ரொம்ப அல்ட்ரா புல்லிஷாக இருக்கணும் அப்படின்னா அடுத்த லெவலான 25,250 கிராஸ் பண்ணிட்டா நம்ம ஆல் டைம் ஹையான 26,000க்கு ஈஸியாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப நிறைய இருக்குது நிஃப்டியில், சரிங்களா? நிஃப்டியை வந்து வீக்லி டைம் ஃப்ரேம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக புல்லிஷ் மோடில் தான் இருக்காங்க, சரிங்களா? வீக்லி டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்க அப்படின்னா 452 பாயிண்ட் மேலே போயிருக்காங்க. ஸோ டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 33 பாயிண்ட், சரிங்களா? நிஃப்டியோட லெவல்ஸ் நாளைக்கு பக்கத்துலேயே ஓப்பன் ஆகி மேலே போகும், சரிங்களா? நிஃப்டி இனிமேட் பியரிஷ் ஆகணும் அப்படின்னா இனிமேட் எப்போன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஐ மீன் பியரிஷ்னா ஒரேடியாக பியரிஷ் கிடையாது. திரும்ப ஒரு பெரிய ஃபால், சின்ன ஃபால், மைனர் கரெக்ஷன் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதோட லெவல் 25,000 இனிமேட் கட் பண்ணாதான் அது மாதிரி, சரிங்களா? அது வரைக்கும் இது ஒரு சைட்வேஸ் அப் டைரக்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வாங்க பேங்க் நிஃப்டியும் பார்த்துருவோம். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கலாக நீங்கள் வந்து டீட்டெயிலாக நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு செல்ஃபாக அனலைஸ் பண்ணி ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் ட்ரிச்சியாக இருந்தீங்க அப்படின்னா எங்களோட கிளாஸ் ரூம் ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்களோட ஆன்லைன் பேட்சஸை ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ வாங்க இப்போ பேங்க் நிஃப்டியும் பார்த்துருவோம். ஸோ பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 55,755, சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 56 பாயிண்ட் ப்ளஸ். ஆனால் ஓப்பன் ஆனது எங்கன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா 55,972, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 250 பாயிண்ட் ஓப்பன் ஆகிட்டு கீழே விழுந்திருக்காங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, பேங்க் நிஃப்டி நேற்றைய லெவலை விட இன்னைக்கு மேலே போயிருக்காங்க. It's a positive note மாதிரி தான், சரிங்களா? வீக்லியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி போன வாரத்தை விட இந்த வாரம் மேலே தான் இருக்காங்க. எவ்வளோ பாயிண்ட்ஸ்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அவனும் ஒரு 400 பாயிண்ட்ஸ் மேலே தான் இருக்கான், சரிங்களா? ஸோ நாளைக்கு பேங்க் நிஃப்டி என்ன நடக்கலாம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி தாங்க, பக்கத்துலேயே ஒரு க்ரீன் கேண்டல் ஓப்பன் பண்ணி மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸாக நிறையா இருக்குது. பேங்க் நிஃப்டி இனிமேட் நீங்கள் ஃபாலோ ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு தாட் இருந்துச்சு அப்படின்னா அது 55,550 கட் பண்ணால் மட்டும்தான் டவுன் ஆவானே தவிர அன்டில் that அது ஒரு சைட்வேஸாக இருக்கலாம், இல்லை மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் நிறையா இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் பற்றின ரெகுலர் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So tata, bye bye.